ஹலோ கைஸ், எம்ஹெச்சிசிலேருந்து O A exam plus MASALCHI எல்லாத்துக்குமே சர்டிஃபிகேட் ரீ அப்லோடு பண்ண சொல்லியிருந்து நேற்று நாம் சொல்லியிருந்தேங்க. இன்றைக்கி மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து ஓப்பன் ஆயிடுச்சுங்க. எப்படி ரீ அப்லோடு பண்ணுறேன்னு சொல்லி ஒன் டைம் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். வாங்க உள்ளே போய் அப்லோடு பண்ணலாம். ஃபஸ்ட்டு எம்ஹெச்சிசி ரெக்யூமெண்ட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா கீழே பாருங்கள், லாஸ்ட்டில் link uploading the document of the notification சொல்லி கொடுத்துருக்குறாங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட லா யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்குங்க. அதை போட்டு இது கோடு கேட்குது பாருங்கள், கேப்சா கோடை போடுங்க, ஜெட் எல்லாமே கேப் லெட்ருங்க. என்ட்ரி பண்ணிங்கன்னா உள்ளே போங்க. உள்ளே போனோடனே உங்ககிட்ட என்னென்ன டாக்குமெண்ட் கேட்டுருக்குறோ அதெல்லாம் அப்லோடு பண்ணுங்கள். இப்போ நிறைய கேண்டிடேட்டுக்கு வந்து அது சர்வர் ப்ராப்ளம் காட்டிகிட்டே இருக்குது. ஏன்னா இன்றைக்கி தான் விட்டாங்க. விட்டோனுமே எல்லாருமே போய் சர்வர் யூஸ் பண்ணோடனே கொஞ்சம் சர்வர் ப்ராப்ளமாகவே ஒரு டுவெல் ஓ கிளாக் மேலே அப்லோடு பண்ணி பாருங்கள். சர்வர் ப்ராப்ளம் அப்போதைக்கு வராது. அப்போவுமே வந்துச்சுன்னா நம்ம மெயில் போட்டோம்னா எம்ஹெச்சிசிக்கு மெயில் போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அது வரைக்கும் பாருங்கள், பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். இந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னாவே உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் உங்களோட லாகின் ஐடி பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணிங்கனாவே உங்களுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் ரீ அப்லோடு பண்ணுங்கிற எல்லா ப்ராசஸ் தெளிவாக காட்டுங்க. அதில் பார்த்து ரீ அப்லோடு பண்ணிடுங்க, ஓகேங்களா. அது மாதிரி ரீ அப்லோடு பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்லோட் ஆச்சா இல்லையான்னு சொல்லி பார்க்குறது நான் கன்டினியூஸாக இன்னொரு ஒன் ஓ கிளாக் காட்டு வீடியோவே போடனாலும் போட்டுடலாம், ஓகேங்க. எப்படி அப்லோடு பண்ணி அப்லோட் ஆயிடுச்சுன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறதுன்னு சொல்லி ஒன் வீடியோ கன்வெர்ட் பண்ணி போட்டுடலாம், ஓகேங்களா. இப்போ நாங்களும் போய் பார்க்கலாம் தான் பார்த்தோம். லாகின் ஐடி உள்ள வரைக்கும் போதுங்க. அதுக்கப்புறம் சர்வர் ப்ராப்ளம் ஆகுது. இருந்தாலும் நம்ம ஒரு one o'clock two o'clock try பண்ணி பார்த்து வீடியோவாக போஸ்ட் பண்ணிடுவோம், ஓகேங்களா. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் வரும், ஓகேங்களா. வந்துச்சுன்னா நாங்கள் போஸ்ட்டு பண்ணுறோம். சப்போஸ் உங்களுக்கு பண்ண தெரியலனாலும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், ஓகேங்களா. ஏதோ டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சைட்லேருந்து ரிப்ளை வரும், ஓகேங்களா. Thank you guys.